Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் குளவி கூடுக்கும் ப்ரெக்னென்சிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் பார்க்க போகிறோம். குளவி கூடு கட்டும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது நிஜமாவே நடக்குமா? அப்படி அவங்க கர்ப்பமாக இருந்தாங்கன்னா அந்த குளவி கூட்டோட கலர் அண்ட் ஷேப் வச்சு நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் குளவி கூடு கட்டியிருந்தால் கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம குருவி கூடாக இருந்தாலும் குளவி கூடாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து வசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால் அதை நம்ம வந்து கலைக்கக்கூடாது, எந்த ஒரு உயிரையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து அதை கை வைக்கக்கூடாது. அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற உயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வெளியே போகிற வரைக்கும் நம்ம அந்த கூடை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் இந்த குளவி கூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் குளவி கூடு கட்டியிருந்தால் கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்கும். வயசு பெண்கள் இருந்தால் அந்த வீட்டில் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னும், கல்யாணமான பெண்கள் இருந்தால் அவங்க வந்து கர்ப்பமாக இருப்பாங்க, அல்லது இன்னும் 2-3 மாசத்துல அவங்க கர்ப்பம் அடைவாங்க அப்படிங்கிற சிம்டமாகவும் இந்த குளவி கூடை வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. இது உண்மையாகவே இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட ப்ரெக்னென்சிலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. பொதுவாக வந்து நாங்கள் கீழ் வீட்டில் வந்து கீழே ஒரு ரூம் இருக்கும், அங்கே தான் இருப்போம். பட் நான் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் மாடியில் இருந்தேன். ரொம்ப வந்து கீழே ஏறி இறங்கிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து அதை நோட்டீஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து நான் டெலிவரி முடித்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அதில் வந்து பூச்சி இருக்குமா, குழந்தை எதுவும் கடிச்சிருமான்னு கேட்கும்போது அதில் உள்ள பூச்சி வந்து வளர்ந்து வெளியே போயிடுச்சு, வெறும் கூடு தான் அது அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி நான் பார்க்காம விட்டேன் அப்படின்னு சொல்லி நானே யோசித்தேன். ஏன்னா வந்து அது நான் ப்ரெக்னென்சி ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த கூடு வந்து கட்டியிருக்கு. வீட்டில் சொன்னதும் அதுதான், நீ வந்து இந்த கூடை பார்க்கவே இல்லை, நாங்கள் எப்பயோ பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் அதை கவனிக்காமல் இருந்திருக்கேன். இதில் என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ் அப்படின்னா, இந்த கூட்டோட கலரும் ஷேப்பும் வந்து என்னோடய குழந்தையோட ஜெண்டருக்கு வந்து ஒத்து போச்சு. அந்த கூட்டை கூட நான் முடிஞ்சால் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து குளவி கூடு கட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க கர்ப்பமாக இருப்பாங்களா அப்படிங்கிறது மோஸ்ட்லி வந்து அது உண்மையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டில் வந்து குளவி கூடு கட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் 2 மாதத்தில் யாராச்சும் கர்ப்பமாயிடுவாங்க வீட்டில், அல்லது ஆல்ரெடி வந்து அவங்களுக்கே தெரியாமல் ப்ரெக்னென்சியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குளவி கூடை பொறுத்த வரைக்கும் 2 ஷேப்பில் 2 கலரில் வந்து கூடு இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா குடுவை ஷேப்லேயும், ஒன்று வந்து நீல வாக்குலேயும் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து செம்மண் கலரில் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிளாக் கலரில் களிமண் கலரில் இருக்கும். இதில் எப்படி பேபியோட ஜெண்டர் பாய் ஆர் கேர்ள் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னா, குடுவை மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, குடுவை போல் செம்மண் கலரில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கூடு வந்து கேர்ள் பேபியை குறிக்கும். அதே போல் நீல வாக்கில் நல்லா கருப்பு கலரில் அல்லது அரப்பு கலரில் களிமண் போல் இருக்கும் அந்த கூடு சிமெண்ட் கலரில் வந்து சொல்ல போனால் அது காஞ்சதுக்கப்புறம் நல்லா சிமெண்ட் கலரில் இருக்கும். இதே போல் நீல வாக்கில் கூடு இருந்துச்சுன்னா அது வந்து பாய் பேபியை குறிக்கும்.
எங்கள் வீட்டில் வந்து கட்டியிருந்த கூடு பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில், அதாவது காஞ்சதுக்கப்புறம் சிமெண்ட் கலரில் தான், களிமண் கலரில் தெரிஞ்சது. நல்லா நீல வாக்கில் இருந்துச்சு. எனக்கு பிறந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா பாய் பேபி தான். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தியோட வீட்டில் அதே போல் குடுவை ஷேப்பில் நல்லா செம்மண் கலரில் கூடு கட்டி இருந்துச்சாம். அவங்களுக்கும் வந்து எனக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி டெலிவரி ஆயிருந்தது. அவங்களோட பேபி பார்த்திங்கன்னா கேர்ள் பேபி. அவங்களும் சொல்லி நான் இதை கேள்விப்பட்டேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை அவங்கக்கிட்ட இங்கே ஷேர் பண்ணுறேன். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் வந்து என்னுடைய என்னோடய ஃப்ரெண்டோட கேஸ்லேயும் வந்து இந்த குளவிக்கூடோட ஷேப்பும் கலரும் பேபி ஜெண்டரோட ஒத்து போச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.